மு. சகுபர் சாதிக் தலைமையில் இந்திய பாலஸ்தீன் நட்புறவு கழகம் அனைத்து அரசியல் இயக்கங்களோடு இணைந்து புதுக்கோட்டையில் நடத்திய மனித சங்கிலி போராட்டம். இந்திய பாலஸ்தீன் நட்புறவு கழகம் அனைத்து அரசியல் இயக்கங்களோடு இணைந்து 30 நவம்பர் 24 மாலை புதுக்கோட்டையில் நடத்திய மனித சங்கிலி போராட்டம் மு. சகுபர் சாதிக் தலைமையில் நடைபெற்றது. மாநில தலைவர் தோழர் கசி விடுதலை குமரன் தொடங்கி வைக்க, தமிழர் கழகம் மாநில செயலாளர் சியா மணிகண்டன், ப.ஜ.ப. இரா கருணாநிதி, CPIML we. Veerakumar, M. N. Ramachandran ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் மாவட்ட தலைவர் டாக்டர் ஹாஜி எஸ்.ஏ. முகம்மது அஷ்ரப் அலி, மநேமக மாவட்ட செயலாளர் அப்துல் கனி, SDPI மாவட்ட தலைவர் சலாகுதீன், தமாஜக மாவட்ட செயலாளர் யூசுப் ராஜா, காங்கிரஸ் மாநில துணைத் தலைவர் AMS Ibrahim Babu, Majlis கட்சி AR சுல்தான் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். ஆம் ஆத்மி அப்துல் ஜப்பார், விசிக கலைமுரசு, மநேஜக துரைமுகம்மது, பூசக சசிகுமார், மு. பாசறை சந்திரசேகரன், சோத்தோ அம்மை அமுதன், தாத்தேய் பாரி, அ. போ. தி. தியாகு, முருகேசன், தமுக தங்கவேல், அசோக், கார்த்திகேயன், விவசாயிகள் சங்கம் தனபதி, இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் மாவட்ட பொருளாளர் அகமது பாட்சா, மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஹாஜி எம். பகுருதீன் ராஜா, அன்னவாசல் நகர தலைவர் அப்துல் மஜீத், காங்கிரஸ் மாமன்ற உறுப்பினர் ராஜா முகம்மது மற்றும் அனைத்து கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். பாலஸ்தீனம் மீதான இஸ்ரேலின் இனவெறி தாக்குதலை உடனே நிறுத்த வேண்டும், இந்திய நாடாளுமன்றத்திலும் தமிழ்நாடு சட்டமன்றத்திலும் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்ற முழக்கத்தை மனித சங்கிலியில் உரக்க முழக்கமிட்டனர். நூற்றுக்கணக்கான ஆண்களும் பெண்களும் நீண்ட வரிசையில் மனித சங்கிலியில் கலந்து கொண்டனர்.